வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் சி லாங்குவேஜில் ஃபைலில் fputc பற்றி பார்க்க போகிறோம். இங்கே எஃப்பி அப்படின்ற ஒரு FILE வேரியபிள், இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நியூ FILE டாட் டிஎக்ஸ்டி அப்படின்ற ஒரு FILE ஐ ரைட் மோடில் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த FILE இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு F P double equal to null அப்படின்னு சொல்லி கொடுத்து செக் பண்ணியிருக்கேன். இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்டேட்மெண்ட் பிரிண்ட் ஆகும். FILE இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த ஃபைலுக்குள்ளே சம் கண்டென்ட் ரைட் பண்ணணும் fputcங்கிற அந்த ஒரு மெத்தட் யூஸ் பண்ணி. ஓகே, இப்போ fputcயில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். fputc அப்படின்றது ஒரு சிங்கிள் கேரக்டரை ஃபைலுக்குள்ளே ரைட் பண்ணுறதுக்காக கொடுக்கறது. இப்போ சிங்கிற ஒரு கேரக்டர் இங்கே எஃப்பி FILE பாயிண்டர் இதுக்குள்ளே நான் ரைட் பண்ண போகிறேன். இந்த சிங்கிற இந்த வேரியபிள் வந்து நான் டிக்ளேர் பண்ணலை, அதனால் இங்கே டிக்ளேர் பண்ணுறேன் கேர் சி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சிக்கு வேல்யூ இல்லை, அதனால் இங்கே வந்து ஸ்கேன் பண்ணுறேன். Scanf percentage C comma ampersand C. Okay, இப்போ ஒரு சிங்கிள் கேரக்டரை ஸ்கேன் பண்ணியிருக்கோம். இது வந்து அந்த ஸ்கேன் பண்ண கேரக்டரை fputc use பண்ணி அந்த ஃபைலுக்குள்ளே உள்ள ரைட் பண்ணியிருக்கோம். ஓகே, நியூ FILE டாட் டிஎக்ஸ்டிங்கிற அந்த ஃபைலுக்குள்ளே எழுதியிருக்கோம். இப்போ நான் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். எக்ஸிக்யூட் பண்ணோன்னா இப்போ பிளிங்க் ஆகுது. இது பிளிங்க் ஆகுறப்ப நம்ம டைப் பண்ணணும். ஸோ நான் ஃபஸ்ட்டு ஒரு கேரக்டர் ஹெச் அப்படின்ற ஒரு கேரக்டரை டைப் பண்ணி என்ட்ரு கொடுத்துருக்கேன். இப்போ வந்து உள்ள ஃபைலுக்குள்ளே போய் பார்க்குறப்ப நியூ ஃபைலுக்குள்ளே ஹெச் அப்படின்ற அந்த ஒரு பர்டிகுலர் கேரக்டர் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ நான் நிறைய கேரக்டர்ஸ் வந்து என்ட்ரு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நான் இந்த என்ட்ரை லூப்பில் போடுறேன். இங்கே என்ன பண்ண போகிறேன், கண்டிஷன் கொடுக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு கேரக்டர் கொடுத்துட்டு எந்த டைம் எண்ட் ஆகணும் அப்படின்றத அடுத்து கொடுக்கணும். அதனால் டூ வைல் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் பெட்டர். டூ வைல் உள்ளே வந்துட்டு எந்த கேரக்டரை மீட் பண்ணுறப்ப இது பிரேக் ஆகி வெளியில் வரணும் அப்படின்றத நாம் கொடுக்கணும். இப்போ C not equal to maybe இந்த டாலர் சிம்பிள் வரும்போது இதை விட்டு வெளியில் வரணும் அப்படின்ற மாதிரி நான் கொடுக்குறேன். ஓகே, ஸோ இப்போ நான் அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணோம். எப்போ வந்து டாலர் சிம்பிள் மீட் ஆகுதோ அப்போ வந்து வெளியில் வந்துடும். ஸோ அதனால் C not equal to dollar அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ not equal dollar வரைக்கும் இது ரன் ஆகும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதை நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இங்கே நான் சம் கண்டென்ட் டைப் பண்ணுறேன், டைப் பண்ணிகிட்ருக்கேன், கண்டினியூவாக பண்ணுறேன், என்ட்ரு கொடுக்குறேன், அண்ட் அகைன் டைப் பண்ணுறேன், என்டர் டைப் பண்ணுறேன். இப்போ டாலர் சிம்பிள் போட்டு க்ளோஸ் பண்ணுறேன். ஃபைன். இப்போ இது போய் ரைட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணலாம். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணுறேன் FILE ஃபோல்டர். இங்கே FILE ரைட் ஆயிருக்கு. ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.